அது தனி விஷயம். அல்லாஹ் இருக்கிறது எங்க? வானத்தில் தான் இருக்கிறான். அதே மாதிரி அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் பதினேழாவது வசனத்தில் சொல்லுகிறான். அதே மாதிரி அம் அமின்தும் அம்பிசமாயி ஐயுர்சல் அலைக்கும் ஹாசிபா, உங்களுக்கு ஒரு பெரிய பேரி புயல் புயல் காற்றை வானத்தில் உள்ளவன் அனுப்ப மாட்டான் என்று பயமில்லாமல் இருக்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அதே மாதிரி முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறான், யுதப்பிருல் அம்ர மினஸ்ஸமாயி, வானத்தில் இருந்து கொண்டு இந்த காரியங்களை அவன் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான். இலல் அர்லி, பூமி வரைக்கும் வானத்தில் இருந்து கொண்டு அவன் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான். சும்மா யாருஜ் இலைஹி பியோமின் கான மிக்தாருஹு அல்ஃபசனத்து மிம்மா தவுத்தூன். அப்ப பூமியில இருந்து கொண்டு வானத்தில இருந்து கொண்டு பூமியை நிர்வகிக்கிறதா இருந்தா எத்தனையோ கோடான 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 கோடானே கிலோமீட்டர் தொலைவு வருமே. அங்க இருந்துகிட்டு இதை எப்படி நிர்வகிக்கிறது? இங்க உள்ள மெசேஜ் எப்படி அங்க உடனே போகும், அங்க உள்ள மெசேஜ் எப்படி உடனே வரும் அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அதையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் என்ன வேகத்துல வருதுன்னு கேட்டா, கட்டளைகள் எல்லாம் அங்கிருந்து வரக்கூடிய கட்டளை, இங்கிருந்து உள்ள ரிப்போர்ட்டுகள், இங்கிருந்து அனுப்பப்படுகிற வானவர்கள் மூலமாக அனுப்பப்படுகிற ரிப்போர்ட்டுகள் எல்லாம் எப்படி போகுதான்? சும்மா யாருஜி இலைஹி ஃபீ யௌமின் கான மிக்தாருஹு அல்ஃபசனத்து மிம்மா தவுத்தூன், நீங்கள் கணக்கிடக்கூடிய ஆயிரம் வருடத்திற்கு நிகரான ஒரு நாள். ஆயிரம் நாளுக்கு நிகரானதல்ல, ஆயிரம் வருடம் நீ பிரிக்கிற வேண்டியதான் முன்னூத்தி அறுபத்தஞ்சால. அப்ப அத்தனை மடங்கு உள்ள ஒரு நாள் அல்லாட்ட ஒரு நாள் என்பதும் சரிதான், நம்ம ஆயிரம் வருஷம் என்று சொல்வதும் சரிதான். அப்ப அந்த அந்த ஃபாஸ்ட்ல போகுது, ஆயிரம் வருஷத்துடைய வேகத்துல அல்லாஹ் கட்டளைகள் போறதுனால ஒரு செகண்டுங்கிறத ஒண்ணுமே இல்லை, அவ்வளவு ஃபாஸ்டா போய் சேர்ந்துரும். அதனால தூரத்துல இருந்தவன் நிர்வகிக்கிறது அவனுக்கு சிரமம் கிடையாது, அது சாத்தியமற்றது கிடையாது என்பதை சொல்வதற்காக வேண்டி இப்படி எல்லாம் அல்லாஹ் சொல்ற காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட முஆவியா பின் ஹக்கம் என்கிற ஒரு தோழர் வர்றாரு. வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு நேர்ச்சை பண்ணி இருந்தேன், ஒரு மூமினான இறை நம்பிக்கை உள்ள ஒரு அடிமையை விடுதலை செய்யணும்னு நினைச்சிருந்தேன். என்கிட்ட ஒரு மூமினான ஒரு அடிமை பெண் இருக்கிறாள், நான் அவளை அல்லாஹ்வுக்காக சுதந்திரமாக்க போறேன். இந்த அடிமை நீ என் அடிமையா இருக்காத, அல்லாஹ்வுக்காக நான் உன்னை விடுதலை செய்யறேன்னு சொல்ல போறேன் அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, அந்த அடிமை பெண்ணுங்கிற அது மூமின் தானா, இறை நம்பிக்கை உள்ள ஒரு பெண்ணு தானான்னு கேட்டுட்டு நான் செக் பண்ண கூட்டிட்டு வா, நீ சொல்லக்கூடிய அந்த அடிமை பெண்ணு உண்மையான மூமினா என்று தெரியணுங்கிறதுக்காக வேண்டி ஏத்து நீ பிஹா, அந்த பொண்ணை அந்த பொம்மை அந்த பொம்பளை என்கிட்ட கூட்டிட்டு வா. அப்ப நான் பாத்தை துஹூபிஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த பெண்ணை நான் அழைச்சிக்கிட்டு வந்தேன். வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? இப்ப கால லஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐனல்லாஹ், அந்த பெண்ணிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, அல்லாஹ் எங்க இருக்கிறான்? மூமினை செக் பண்றாங்க பாருங்க. ஒரு மூமினா ஒரு முஸ்லிமா என்பதை செக் பண்ணுவதற்கு நபிகள் நாயகம் எடுத்த முதல் கேள்வி என்ன? முஸ்லிமான பெண்ணை தானே நீ விடுதலை செய்ய நினைச்ச. ஒரு முஸ்லிம்னா முதல்ல எதை நம்பணும்? அல்லாஹ் எங்க இருக்கிறாங்க ஒழுங்கா நம்பணும். கேட்கிறாங்க ஐனல்லாஹ், அல்லாஹ் எங்க இருக்கிறான்? அந்த பெண்ணு சொல்லுது காலத்து ஃபிஸ்ஸமா, வானுலகில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லுது. அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறா, காலத்து மன் அன, அப்ப நான் யாரு?
ரெண்டை நம்பணும், அல்லாஹ்வை நம்பணும். அல்லாஹ்வை எப்படி நம்பணும்? அவன் வானுலகத்தில் இருந்து இந்த உலகத்தை எல்லாம் அண்ட சராசரங்களை காத்துட்டு இருக்கான் நம்பணுமே தவிர தூணுக்குள்ளையும் துருப்புக்குள்ளையும் வந்துகிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு திரிகிறான்னு என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் பத்தி நம்ப கூடாது. அப்ப மண் ஆன நான் யாரு? அப்ப நான் அந்த அம்மா சொல்லுகிறது அந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஅத்திக்ஹா ஃபஇன்னஹா மூமினா, இதுதான் மூமினான், ஒரிஜினல் மூமினான ஒரு பெண்ணு, நீ விடுதலை செஞ்சிரு. அப்ப அல்லாஹ்வை பத்தி எப்படி நம்புனா தான் மூமினாக முடியும்? நம்மள நிறைய பேர் விளங்காம இருக்கிறாங்க. நிறைய பேர் பழகி பழகி அல்லாஹ் எங்க இருக்கான்னு கேட்டா அல்லாஹ் எங்க வேண்டாலும் இருப்பான், எங்கும் நிறைந்தவனே அல்லாஹ் அல்ல பாட்டு, எங்கும் இருப்பவனே அல்லாஹ் அல்ல. எங்கும் எப்படி இருப்பான் அவன்? எங்க உள்ளதையும் பார்ப்பான், எங்க உள்ளதையும் கண்காணிப்பான் நம்பணுமே தவிர எங்கும் இருக்கிறாங்கிறது ஒரு ஏதாவது லாஜிக் இருக்குதா? அவனை நம்ம தாங்க இயலுமா? அல்லாஹ் வந்து என் மேல உட்கார்ந்து எனக்கு தாங்க முடியுமா? அப்ப நம்ம விளங்காம என்ன செய்யறோம்? எங்கும் நிறைந்தவனே எங்கும் நிறைந்தவனே பிற கலாச்சாரங்களை காப்பி அடிச்ச சித்தாந்தங்களை எல்லாம் இந்த பாடல்கள் மூலமா இல்ல இந்த பாட்டு செஞ்ச கூத்து தான் மட்டும் அரபிலையும் Tamil லையும் இந்த பாட்டுகளை எழுதி எழுதி நம்ம என்ன பண்ணிட்டாங்க, அல்லாஹ்வை பத்தி உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவருமாங்க, உலக மக்கள் யாவருக்கும் உண்மையானவர் உருவமற்ற இறைவனுக்குன்னு சொல்லி, உருவமற்ற இறைவன் எங்க சொல்லப்பட்டிருக்குதா? அவனுக்கே உரிய உருவம் இருக்கு நமக்கு தெரியாதுன்னு சொல்லணுமே தவிர உருவ சூனியமா அல்லாண்ட உண்மை இல்லையா? அப்ப அது வழங்காம இப்படிலாம் சொல்லி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது மூமினான பெண் என்பதற்கு என்ன அளவுகோல் வைக்கிறாங்க? அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும், நான் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும், அவ மூமினான பெண் தான் என்று சொல்லி முஸ்லிம்ல எண்ணூத்தி முப்பத்தி ஆறாவது Hadhees ஆக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி திருமறை Quran ல அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் பொழுது சொல்றான், சும்மஸ்தவா அலல் அர்ஷி, வானத்தில் இருக்கிறான், வானத்தில் எங்க இருக்கிறான்? வானத்துக்கு மேல அரிசி இருக்கிறது. அரிசி என்றால் அவனுக்கே சொந்தமான ஒரு இருக்கை இருக்கிறது, அந்த இருக்கையில் அவன் வீற்று கம்பீரமாக வீற்றிருக்கிறான் அப்படின்னு நம்பனு அல்லாஹ் அதை சொல்றான். சும்மஸ்தவா அலல் அரிசி, அரிசி என்ற இருக்கையில அவன் வீற்றிருக்கிறான். இது திருக்குர்ஆன்ல ஏழு ஐம்பத்தி நாலு, பத்து மூணு, இருபத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது, இருபத்தி ரெண்டு நாலு, ஐம்பத்தி ஏழு நாலு ஆகிய வசனங்கள்ல எல்லாம் இந்த ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அரிசில வீற்றிருக்கிறான் என்கிற இத்தனை வசனங்கள் அஞ்சு வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இருபதாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனத்தில் வேற மாதிரி கொஞ்சம் வார்த்தையை மாற்றி சொல்கிறான். அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அளவற்ற அருளாளனாகிய இறைவன் அரிசில வீற்றிருக்கிறான். அப்ப அல்லாஹ் எங்க இருக்கிறாங்கிறதுக்கு ஒழுங்கா ஆன்சர் சொல்லாதவர்கள்லாம் முஸ்லிம்ங்கிற பேர்ல நம்ம உருவாக்கி வைத்திருக்கிறோம். அதனால நன்மை கிடைக்க மாட்டேங்குது. ஏன் வேண்டாலும் என்கிட்ட நல்லா இருக்கான் உங்ககிட்ட நல்லா இருக்கான்னு சொல்லி அந்த ஐநூறு அறுநூறு எழுநூறுகள்ல இந்த இப்னு அரபி போன்ற சில கிரு அரை கிறுக்கர்கள்லாம் மக்களை கெடுத்தாங்களே, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவர்களுக்கு அல்லாஹ் எங்க இருக்கிறான்னு சொல்லி கொடுத்தா நான் தான் அல்லான்னு சொல்லியிருப்பானா? இந்த மன்சூர் ஹல்லாஜின்னு ஒருத்தன் இருந்தான், அவன் அனல் ஹக் நான் தான் அல்லா நான் தான் அல்லான்னு சொல்லியே இருக்கிறான். அப்ப இப்படி எல்லாம் சில கிறுக்கணும் நான் தான் அல்லா நான் தான் அல்லான்னு சொல்லும் பொழுது மக்கள் என்ன பண்ணாங்க, அவுலியா வந்துட்டார் மகான் வந்துட்டார் அவர் கொண்டாடுனாங்க. அப்ப இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நான் தான் அல்லான்னு எந்த தைரியத்துல அவன் சொல்றான்?
நீங்க பரப்புன சித்தாந்தத்தை வச்சு சொல்றான். நீங்க என்ன சொன்னீங்க? தூண்ல இருப்பாண்டு துரும்புல இருப்பான், தூண்லையும் துரும்புல இருக்கிறவன் எங்கள்ல இருக்க மாட்டானா? ஒரு நல்ல மனுஷன் வந்து இருக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி இந்த போட்ட தப்பு விதை, தப்பான விதை போட்டால் தப்பான விதை தானே முளைக்கும். போட்ட விதை தான் முளை முளைக்க முடியும். வினையை விதைச்சா வினையத்தான் இருக்க முடியும், திணையை விதைச்சா திணையா இருக்க முடியும். அப்ப அந்த மாதிரி இவங்க போட்ட விதை தப்பா போச்சு. எப்படி எப்படி விதை போடணும்? அல்லாங்கிறவன் எங்கேயும் இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்களோ தப்பு. எல்லாத்தையும் பார்க்கிறான்னு சொல்லி, எல்லாத்தையும் கேட்கிறான்னு சொல்லி, எல்லாத்தையும் கண்காணிக்கிறான்னு சொல்லி, அவனுக்கு அறியாமல் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லி, அதே நேரத்துல அவனுக்குரிய இருக்கையில் அவன் இருந்து கொண்டிருக்கிறான். இதுதான் Quran சொல்லக்கூடிய சரியான ஒரு நிலைப்பாடு. அதே மாதிரி அந்த அரசு கூட எல்லாம் என்ன சொல்றான், உலகத்தில் அழிக்கும் பொழுது பூமி அழிக்கப்பட்டுரும், வானம் அழிக்கப்பட்டுரும், எல்லாம் அழிக்கப்பட்டு போயிரும், அரசு மட்டும் அழியாது. அப்ப கூட அல்லாஹ் என்ன பண்றான்னா, அரசு இருக்கணும், ஆனா என்னுடைய இருக்கையை நான் விட மாட்டேன், இருக்கையோட நான் இருப்பேன். அல்ல நான் இருக்கை இல்லாம இருப்பான், அவன் அதை அழிக்க நாடவில்லை. அதை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஓ யஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா. அன்றைய தினம், இன்றைய தினம் உலகத்தில் நான் அழிக்குவேனே, அந்த தினத்திலே உமது இறைவனின் அரிசை எட்டு வானவர்கள் சுமந்து கொண்டு நிற்பார்கள். அப்ப எட்டு வானவர்களையும் அல்லாஹ் அழிக்க மாட்டான், அரிசையும் அழிக்க மாட்டான், மத்த எல்லாத்தையும் சுத்தமாக சூர் ஊதுனவனை அழிச்சிருவான். அப்ப அழிச்ச பிறகு கூட அவனுக்கு என்று அந்த இருக்கை ஒண்ணு வேணும்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அவன் விடு, அவனுக்கு தேவையெல்லாம் கிடையாது இருக்க, அவன் அவன் அதை விரும்புகிறான், அவ்வளவுதான். அல்லாஹ் அவன் நாடியதை அவன் செய்வான். அப்ப அந்த மாதிரி Quran அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பதினேழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நம்ம என்ன செய்யணும், தெளிவான முறையில விளங்கிட்டோமே ஆனால் நான் தான் அல்லாஹ் ஏமாத்தலும். அல்லாஹ்வுடைய இலக்கணம் எப்படி சொல்லி சொல்லி தரப்படுது பாத்தீங்களா, அற்புதமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து அல்லாஹ்வை பார்க்கிறது இன்னொரு விஷயம் என்னது, அல்லாஹ் இருக்கிறான் நம்பக்கூடியவர்கள் வந்து இறைவனை பற்றி இன்னொரு தப்பு செய்கிறார்கள். சில பேர் என்ன செய்யறான், அல்லாஹ்வை நான் பார்த்தேங்கிறான், அல்லாஹ் எனக்கு பார்க்க முடியுங்கிறான், கடவுள் என்கிட்ட வந்தாருங்கிறான், வந்து நான் அதை தான் அருள்வாக்கு சொல்றேங்கிறான். அப்ப கடவுள் வந்து மனுஷன்ட்ட வந்தாரு பார்த்தாரு சொன்னாருன்னா சொல்றாங்களே, இப்ப இறைவன்னா யார் பார்க்க இயலுமா? பார்க்கலாம், ஒண்ணும் இல்லாட்டி பார்க்க இயலாதுதான். அவன் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறான். எங்க பார்க்க இயலும்? நம்ம இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இறைவனை பற்றி அழகா சொல்லுது. இந்த உலகத்துல ஏமாத்துறாங்க எல்லாரும். இப்ப நான் இறைவனை பார்த்தேன்னு சொன்னா உங்களை சாட்சி வச்சுக்கிற இயலாது. நான் பார்த்தேன்னு உங்கள்ட்ட வந்து சொல்லுவேன், எங்களுக்கு காட்டுன்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு தகுதி வரணும்ல, எனக்கு அந்த தகுதி வந்துச்சு அதனால நான் பார்த்தேன், உனக்கு அது வரல நீ பார்க்க இயலாதுன்னு பதில் சொல்லிட்டு போயிடலாம். இவனை தலையாட்டிக்கிட்டே போயிடுவான். அப்ப இறைவனை பார்க்கிறது என்பது அதுக்குன்னு ஒரு தனி குவாலிபிகேஷன் இருக்கிறது. அந்த குவாலிபிகேஷன் உள்ளவர்கள் தான் இறைவனை பார்க்க முடியும் என்று ஒரு திரையை போட்டுக்கிட்டு இறைவனை மனுஷன் பார்க்கலாம் என்று மக்கள் நம்பிவிட்டால் ஏமாத்தலாமா இல்லையா? இப்ப நான் இறைவனை பார்க்கலாம் நீங்க எல்லாரும் நம்புறீங்க, நான் இறைவனை பார்த்தேங்கிறேன், அப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்க? இறைவனை பார்த்தாருலப்ப அவர் சொல்லலாம் கேளுங்க அப்படி நம்புறீங்களா இல்லையா? அப்ப என்னையவே இறைவன் லெவல்ல கொண்டு வச்சிருவீங்க. நம்மளாம் இறைவனை பார்க்காத பார்த்துட்டு வந்திருக்கிறாரு, அவர் இறைவன் என்ன கேட்டு வந்திருப்பாரு அப்படி சொல்லிடுவோமா இல்லையா? அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இறைவனை பார்க்கிறதுங்கிற ஒரு கான்செப்டை எடுத்துக்கொண்டு அதை உடைச்சு எரியுது. பார்க்குவே, எப்ப பாப்ப? இந்த உலகத்தையெல்லாம் அழிச்ச பிறகு உன்னை திரும்ப உயிராக்கி மறுமையில எழுப்பி உன்னை விசாரிக்கப்படுமே, அப்ப நம்ம பார்ப்போம். இந்த கண்ணை கொண்டு எந்த மனுஷனும் பார்க்க இயலாது.